Hi guys, welcome to my channel cloth fashion. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, நாற்பது சைஸ் பிளவுஸ் வந்து எப்படி நம்ம கட்டிங் பண்ண போறோன்றதான் பார்க்க போகிறோம். அதுவும் ஈஸியான முறையில் எப்படி நம்ம கட்டிங் பண்ணி எடுக்கலாம் அப்படின்றதா இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நடுவில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரியாமல் போயிடும். அதனால் தயவு செஞ்சு ஸ்கிப் மட்டும் பண்ணிடாதீங்க. இதில் என்னன்னா எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஒரு நாற்பது சைஸ் பிளவுஸ் வந்து பெரிய சைஸ் பிளவுஸ் வரும்போது அது எப்படி கட்டிங் பண்ணணும், என்ன மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணணுன்றதான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நார்மலாகவே நம்ம இந்த மாதிரி கட்டிங் பண்ணோம்னா ஈஸியாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நார்மலாக ஒரு பிளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம ஃபாஸ்ட்டாக நல்ல எக்ஸ்பீரியன்ஸாலே பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் கூட நம்ம கட்டிங் பண்ணி எடுக்கலாம் ஒரு பிளவுஸை. ஆனால் புதுசாக கற்றுக்கிறவங்க இந்த வீடியோஸை வந்து ஒன்றுக்கு ரெண்டு மூணு தடவை பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளேயே கட்டிங் பண்ணி எடுத்துடலாம் இந்த பிளவுஸை. அதிக அதிகபட்சம் நான் சொல்கிறது ஆஃப் அன் ஹவர்ன்றது நீங்கள் அதுக்கு முந்தி கூட இன்னும் கம்மியான நேரத்தில் கூட நீங்கள் தைச்சி எடுத்துட முடியும். அதனால வீடியோ வந்து நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக கற்றுக்கிறவங்களா இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து இதில் டீட்டெயிலாக புரியும். நீங்கள் இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க. நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் என்ன கைஸ், எப்பவுமே சொல்கிறதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ நம்ம பிளவுஸ் வந்து கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த துணியில் தான் வந்து பிளவுஸ் வந்து கட் பண்ண போகிறோம். ஃபோல்டிங் வந்து இப்படி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம கீழே பேக் ஃபால்சன் வைக்கிறதுக்காக மார்க் பண்ணிடலாம். ஒரு கால் இன்ச்சில் பண்ணிட்டோம். இந்த பிளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது சைஸ் செஸ்ட் மெஷர்மெண்ட்டு அதுதான் நம்ம பண்ண போகிறோம். இதோடைய லென்த்து வந்து பதினஞ்சு இன்ச்சு பேக்கில் பேக்கில் பதினஞ்சு கரெக்டாக ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். கால் இன்ச் மேலே ஏற்றி எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். கொஞ்சம் தூரம் தள்ளிட்டு இந்த இடத்துலையும் பதினஞ்சு இன்ச் மார்க் பண்ணுறேன். இங்கேயும் அதே மாதிரி கால் இன்ச் மேலே ஏற்றி மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக மார்க் போட்டுடுறேன். ஷோல்ட்ரு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரேஞ்ச் கரெக்டாக. அப்போ பதினஞ்சுல வந்து நம்ம மூணு இன்ச் மைனஸ் பண்ணிடுவோம். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டு நெக்குடைய இறக்கம் வந்து எட்டு இன்ச்சு, பேக் நெக்குடைய இறக்கம் வந்து பத்து இன்ச்சு. அப்போ வந்து நம்ம மூணு இன்ச் மைனஸ் பண்ணால் தான் ஷோல்டர் வந்து ட்ராப் ஆகாமல் இருக்கும். அப்போ வந்து பதினஞ்சுல மூணு இன்ச் மைனஸ் பண்ணோம்னா பன்னெண்டரை இன்ச்சு. பன்னெண்டரை இன்ச்சில் வந்து பாதி ஆறே கால் இன்ச், ஆறே காலில் வச்சு மார்க் வந்து பண்ணிடலாம். கால் இன்ச் எக்ஸ்ட்ரா தள்ளிட்டு ஒரு மார்க்கு. அதே மாதிரி ஷோல்டர் வித்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே கால் இன்ச், ரெண்டே காலில் ஒரு மார்க்கு, கால் இன்ச் எக்ஸ்ட்ரா தள்ளிட்டு மார்ஜினுக்கு ஒரு மார்க்கு. இதை வந்து நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். இப்போ இது ஆறே கால் வச்சுட்டோமா, இப்படி இங்கே திருப்பிட்டு அதே ஆறே காலில் இங்கே வந்து மார்க் போடுறேன் இறக்கம்.
இதுக்கு வந்து அப்பர் பஸ்ட்டு, அப்பர் செஸ்ட்டுடைய அளவு வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா முப்பத்தி ஒம்பது. அப்போ முப்பத்தி ஒம்பதை நாலாக டிவைட் பண்ணிக்கலாம். ஒம்பதே முக்கால் இன்ச் வரும். ஒம்பதே முக்கால் இன்ச்சில் வச்சு ஒரு மார்க் ஒன்று பண்ணிடலாம். அங்கேருந்து ஒன்றரை இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் இடுப்பளவு ஹை வேஸ்ட்டு, ஹை வேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணையும் நாலாக டிவைட் பண்ணிடலாம். எட்டே கால் இன்ச் வருது. எட்டே காலில் நான் ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். அப்போது ஒம்பதே கால். இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு. அந்த ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா எதுக்கு ஆட் பண்ணேன்னா பேக்கில் நம்ம பிடிக்க போகிற டாட்டுக்காக தான் ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். பேக்குடைய நெக் இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா பத்து இன்ச்சு. அப்போ அந்த பத்து இன்ச்சை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்படி கிராஸில் தான் வந்து நம்ம அளவு எடுக்கணும் எப்பவுமே, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக பத்து இன்ச்சில் மார்க் பண்ணிட்டேன். இங்கேருந்து இதை வச்சுட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். மூணே முக்கால் இன்ச் கரெக்டாக, இங்கேயும் மூணே முக்கால் இன்ச்சு கரெக்டாக வச்சு மார்க் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இங்கே மூணே கால் இன்ச்சில் இறக்கிட்டு பேக் கிராஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது. இந்த இடத்துலையே மெஷர்மெண்ட் எடுக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி ஒரு வீடியோவில். அதை தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். பதினாலு இன்ச் இருக்குது அவங்களுக்கு பேக் கிராஸு. பேக் கிராஸ் வந்து பதினாலு இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா அதில் ஒன் இன்ச் கம்மி பண்ணிவிட்டு பதிமூணு இன்ச் வைப்போம். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது வந்து டீப் நெக்குன்றதுனால நம்ம இருக்கிற பேக் கிராஸே வச்சோம்னா எப்படியும் உங்களுக்கு ஷோல்டர் வந்து இப்படி இருக்கிறது வந்து இப்படி நகர தான் செய்யும் லைட்டாக. அப்படி நகரும் போது இங்கே இருக்கிற ஷோல்டர் இப்படி நகர்ந்து இப்படி போகும். அதுக்குன்னு ஷோல்டர் ட்ராப் ஆகிற மாதிரிலாம் இருக்காது, லைட்டாக இப்படி நகரும். அப்படி நகரும் போது நம்ம இருக்கிற பேக் கிராஸ் அப்படியே வச்சுட்டோம் வைங்களேன், அந்த பதினாலு இன்ச் அப்படியே நம்ம வச்சோம்னா என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த பக்கம் ரொம்ப நகர்ந்து போயிடும். அதனால் நம்ம அதுலேருந்து ஒன் இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு பதிமூணு இன்ச் வைப்போம். பதிமூணில் பாதி ஆறரை இன்ச்சு, ஆறரை இன்ச்சில் வந்து கரெக்டாக மார்க் பண்ணுவோம். பண்ணிட்டோம். இப்போ வந்து ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக மார்க் போட்டுடலாம். இப்போ நெக்குக்கும் வந்து மார்க் பண்ணிக்கலாம் நம்ம. பேக்கில் வந்து லீஃப் நெக்கு, ஓகே, பேக்கில் லீஃப் நெக் போட்டோம். இப்போ இந்த இடத்துலையும் ஆமூல் இறக்கிறதுக்கு மார்க் பண்ணிடலாம். இது வந்து சைடு ஸ்டிச்சிங் வர போகிற இடம் மார்க் பண்ணிட்டோம். இதுக்கு வந்து ஆமூல் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு இன்ச்சு. இப்போ பதினேழில் பாதி எட்டரை இன்ச்சு. நம்ம எட்டரை இன்ச்சில் வச்சு ஆமூலுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
பண்ணிட்டோம். இப்போ வந்து இங்கே டாட்க்கும் மார்க் பண்ணிடலாம். இங்கேருந்து இந்த சைடு தையல் வர போகிறதுக்கு மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அங்கேருந்து ஒன் இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது எட்டு இன்ச் இருக்குது கரெக்டாக. எட்டில் பாதி நாலு, நாலில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கேருந்து வச்சுட்டு இங்கே அரை இன்ச் ஒரு மார்க்கு, இந்த பக்கம் அரை இன்ச் ஒரு மார்க்கு. இதுதான் வந்து ஒன் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா நான் இங்கே விட்டுருந்தேன் இந்த பேக் டாட் பிடிக்கிறதுக்காக தான். இப்போ இந்த பேக் டாட் வந்து மூன்றரை இன்ச் மேலே ஏற்றி வைக்கிறோம். பண்ணிட்டோம். இந்த இடத்துல மட்டும் லைட்டாக ஒரு கால் இன்ச் வந்து இப்படி மேலே ஏற்றிக்கிறேன். இது எதுக்காகனா இந்த இடத்துல வந்து லைட்டாக சுருக்கம் வந்தால் கூட இது அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடும். இது நீங்கள் மேலே ஏற்றி வெட்டுறதுனால இது மேலே போயிடாது. நீங்கள் இங்கே டாட் பிடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா இது ஸ்ட்ரைட் ஆகிடும். ஸ்ட்ரைட் ஆகும்போது இங்கே துணி நி அப்படி சப்போஸ் நின்னா கூட இது இப்படி இழுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக இது போய் உக்காந்துரும். அதுக்காக தான் இங்கே லைட்டாக மேலே ஏற்றி வெட்டியிருக்கேன். ஓகேங்களா? நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ பேக் வெட்டிடலாம். இதை மேட்ச் பண்ணிடுறேன் பேக்குக்கு எவ்வளோ பிடிக்கணுன்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பேக் வந்து வெட்டிட்டேன் பாருங்கள். பேக் வெட்டியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம ஃப்ரண்ட்டு வெட்ட ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ துணியை வந்து இந்த வாட்டத்தில் போடலாம். இதுதான் வந்து பேக் வெட்டின இடம். இப்போ இங்கே போட்டுட்டு நம்ம ஃப்ரண்ட் வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக மார்க் போட்டுக்கலாம், எங்கே பேக் இருக்கோ அந்த இடத்துல. அப்புறம் இங்கே ஷோல்டராண்டியும் கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம், பேக் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி. இந்த ஆமோலுக்கும் அப்படியே போட்டுடலாம், பேக்கு ஏற்ற மாதிரி மார்க்கு. அப்புறம் பேக்குக்கு வந்து நம்ம இந்த நாச் போட்டிருக்கோம் இல்லையா, அர்க்காத்து, இந்த அர்க்காத்துலேருந்து ஒரு அரை இன்ச் தள்ளிட்டு நம்ம வந்து அர்க்காத்துக்கு மார்க் பண்ணிக்கலாம் ஃப்ரண்ட்டுக்கு. அது எதுக்கு அரை இன்ச் தள்ளி போடுறேன்னா அந்த ஆமூல் டாட் வரும் இல்லையா, அந்த ஆமூல் டாட் பிடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இங்கே தள்ளி போட்டிருக்கிற மார்க் வந்து இதே நாச்சில் வந்து உக்காந்துரும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல அரை இன்ச் தள்ளிட்டு போடுறேன். இப்போ வந்து பேக் எடுத்துடலாம். இதுலேருந்து ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிடுறேன். இப்போ இந்த மார்க் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட் ப கொஞ்சம் லாங்காக போட்டுக்கிறேன். ஃப்ரண்ட்டு நெக்குடைய இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சு கரெக்டாக இங்கே வச்சு கிராஸில் எட்டு இன்ச்சில் வந்து மார்க் போட்டுக்கிறேன். எட்டு இன்ச் மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா டாட் பாயிண்ட்டு. இந்த செஸ்ட்டு பாயிண்ட் வந்து எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லெவன் இன்ச் கரெக்டாக பதினோரு இன்ச்சில் வந்து ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். அதுலேருந்து மூன்று இன்ச் கீழே இறக்கிடுறேன். பதினோரு இன்ச்சுனா பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினாலரை, மூன்று இன்ச் வந்து கீழே இறக்கிட்டேன். இப்போ இங்கே சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சைடுனா இந்த ஹூ கைப்பட்டி வர போகிற இடம், இங்கேருந்து கரெக்டாக நாலு இன்ச்சில் வந்து ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கே இறக்கத்துலேயும் அதே மாதிரி அந்த நாலு இன்ச் வச்சு மார்க் ஒன்று பண்ணுறேன். பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த சென்ட்ரு மார்க்லேருந்து ஒன்றே முக்கால் இன்ச்சில் ஒரு மார்க்கு, அதே மாதிரி இந்த சென்ட்ரு மார்க்லேருந்து இங்கேயும் ஒன்றே முக்கால் இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று போடுறேன். இப்போது ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டாட் வந்து சைஸ் வந்து பிளவுஸ் பெரிய சைஸ் வரும்போது இது வந்து forty size blouse. So forty சைஸ்ன்றதுனால நம்ம டாட் பிடிக்கும்போது இப்படியே ஸ்ட்ரைட்டாக பிடிக்கக்கூடாது. பிடிச்சா துணி வந்து நிற்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரண்ட்டில். ஸோ அதனால் டாட் நீங்கள் தைக்கும்போது இதை வந்து இப்படி லைட்டாக லைட்டாக இல்லை ஓரளவுக்கு இப்படி பெண்ட் வந்து பண்ணிக்கணும். அப்படி பெண்ட் பண்ணி டாட் பிடிச்சிங்கன்னா தான் துணியும் எக்ஸ்ட்ரா நிற்காது, ஃபிட்டிங்கும் வந்து பர்ஃபெக்டாக வரும். இது வந்து நான் சொல்கிறது சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா, ஏன்னா இது நாற்பது சைஸு, ஸோ அதனால தான். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்ம நெக்குக்கு பண்ணியிருக்கிற மார்க்கு, இந்த டவுனு எட்டு இன்ச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ அங்கேருந்து இன்ச் டேப் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இன்ச்சில் வந்து ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அந்த ஃபைவ் இன்ச் எதுக்குன்னா இப்படி இது கிராஸ் பண்ணுறதுக்காக தான். ஃபஸ்ட்டு இந்த மார்க் வந்து கொஞ்சம் லென்த்தாக போட்டுக்கிறேன், போட்டுட்டேன். இப்போ இந்த இடத்துல ஃபைவ் இன்ச் வந்து பண்ணியிருக்கேன் இல்லையா? இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சாரி இங்கேருந்து ஃபைவ் இன்ச் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னா ரெண்டரை இன்ச் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச் அங்கே இருந்தது, இங்கே நான் ரெண்டே முக்கால் இன்ச் வச்சு மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? இங்கே ரெண்டரை, இங்கே ரெண்டே முக்கால். அதை விட வந்து இங்கே ரெண்டரை வச்சதை விட இங்கே வந்து கால் இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுட்டு ரெண்டே முக்கால் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த இடத்துல இப்படி ஷேப் போட்டு மார்க் போட்டுக்கிறேன். ஓகே, போட்டுட்டோம். இப்போ வந்து இடுப்பு அளவு, இடுப்பு அளவு வந்து முப்பத்தி மூணு. அதை நாலாக டிவைட் பண்ணோன்னா எட்டே கால் இன்ச்சு. கரெக்டாக எட்டே கால் வந்து இங்கேருந்து அளந்துடலாம். இது மூணு இன்ச்சு இருக்குது. இங்கேருந்து இந்த மூணு இன்ச் எடுத்து எப்படி இங்கே வைப்போம். வச்சுட்டு இங்கே எட்டே காலில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அங்கேருந்து ஒன்றரை இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு சைடில் அந்த ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணுறேன். இப்போது இங்கே சைட்டில் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல ஸ்ட்ரைட்டாக போட்டுடலாம் கோடு. ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டோன்னா அப்போ அந்த ஸ்டிச் பண்ணுற இடம்னு அடையாளம் இது. ஓகேங்களா? இப்போ இது வந்து எட்டு இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருந்தோம். இப்போ இங்கேருந்து வச்சுட்டு இந்த கோடு பிரகாரம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மூணே முக்கால். கரெக்டாக அதே மாதிரி இங்கேயும் மூணே முக்கால் வச்சுட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிடலாம். பேக்கில் வந்து லீஃப் நெக் வச்சோம், ஃப்ரண்ட்டில் வந்து ரவுண்ட் நெக்கு தான். ரவுண்ட் நெக்குக்கு மார்க் பண்ணிடலாம்.
ஓகே, பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, ஹூக்கை பட்டி. இந்த இடத்துல வந்து இது நம்ம ஸ்ட்ரைட்டாக போட்டிருக்கிற மார்க்லேருந்து ஜஸ்ட் ஒரு கால் இன்ச் வந்து உள்ளே தள்ளி இன்னொரு மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் இன்ச் வந்து வெளியில் எடுத்து மார்க் பண்ணுறேன். இது எதுக்காகன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ இதை மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ இது எதுக்காகன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து ப்ளவுஸ் தைச்சி முடித்ததுக்கப்புறம் நெக்கு வந்து இந்த இடத்துல வந்து லூஸாக இருக்கும். ஸோ மேலே தூக்குன மாதிரி இருக்கும் நெக்கு, ஃப்ரண்ட் நெக்கு. ஸோ அது வராமல் இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்பர் செஸ்ட்டு வந்து கரெக்டாக ஃபிட்டிங் போய் உக்காரணும். அதுக்காகவும் நீங்கள் வந்து இங்கே லைட்டாக இங்கே ஒரு கால் இன்ச் வந்து உள்ளே தள்ளிட்டு கட்டிங் பண்ணணும் எப்பவுமே. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஆஃப் இன்ச் வந்து மேலே ஏற்றி, சாரி மேலேன்றேன், ஆஃப் இன்ச் வந்து வெளியில் தள்ளிட்டு நீங்கள் கட்டிங் பண்ணணும். அது எதுக்கு ஆஃப் இன்ச் கட்டிங் வந்து வெளியில் தள்ளிட்டு பண்ணணும்னு சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து இங்கே டாட் பிடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா இப்படி வந்து போயிட்டு இந்த இடத்துல டாட் பிடிச்சிருவீங்க. பிடிக்கும்போது இந்த இடம் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா விடலைன்னா இது வந்து உள்ளே போயிடும் இந்த இடம். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த இடத்துல வந்து அரை இன்ச் வந்து வெளியில் தள்ளுறது. அப்போது ஆட்டோமேட்டிக்காகவே இந்த ஸ்ட்ரைட் வந்து கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து தைச்சி போடும்போது. சரிங்களா? இதே மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு நம்ம இந்த ஹூக்கை பட்டியாண்ட வரப்போகிற டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலே முக்கால் இன்ச் இருக்குது. அப்போ வந்து ரெண்டே கால் இன்ச் ஒரு பாயிண்ட்டு பாதி அங்கேருந்து வச்சுட்டு டாட் பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சில் வந்து மார்க் பண்ணுறேன். நீங்கள் இதே மெத்தட் வந்து கட்டிங் பண்ணி தைச்சி பாருங்கள், ஃபிட்டிங்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மேலே ஷோல்டர்லேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு இன்ச்சில் வந்து ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். பண்ணிவிட்டு இங்கேருந்து இங்கே உள்ளே வந்து ஒரு அரை இன்ச் தள்ளிடுறேன். தள்ளிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இது எதுக்காக அரை இன்ச் உள்ளே தள்ளியிருக்கேன்னா, இது வந்து கவர் தட்டு. இந்த இடத்துல ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம பள்ளம் எடுப்போம் ஆம்போலாண்ட, அதுக்காக தான் அந்த அரை இன்ச் தள்ளிட்டேன். அரை இன்ச் தள்ளிட்டு தான் இங்கேருந்து நான் உங்களுக்கு அளந்துட்டு கரெக்டாக நாலு இன்ச்சில் வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம மார்க் எல்லாமே பண்ணிட்டோம். இப்போ இங்கே கவர் தட்டுக்கு அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதை வந்து இப்போ நம்ம கரெக்டாக இப்படி தெரிகிற மாதிரி நான் பண்ணி காமிச்சிடுறேன்.
இப்போ பண்ணிட்டோம். இது வந்து இந்த பக்கம் இருக்கிற மார்க் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக் வச்சுட்டு மேலே மார்க் பண்ணோம் இல்லையா, அதுடைய அடையாள மார்க்கு. இது வந்து கவர் தட்டு எடுத்து போட்டிருக்கிற மார்க் உள்ளே இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டு வந்து வெட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதுக்கு அர்க்காத் பண்ணிடலாம். எல்லா இடத்துலையும் எவ்வளோ டாட் பிடிக்க போகிறோமோ அவ்வளோ. இது வந்து சைடுக்கு நம்ம ஸ்டிச் போட போகிற அடையாளத்துக்காக இருக்காது இது. இப்போ பார்த்தீங்கன்னா பேக் வெட்டிட்டோம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து ஃப்ரண்ட்டுமே வெட்டிட்டோம். ஓகேங்களா? இப்போ அடுத்தது கீழே வந்து யோக் வெட்டிக்கலாம். இப்போ யோக் வந்து இங்கேருந்து அளந்து பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டுக்கு வந்து மூன்றரை இன்ச்சு. அதே மாதிரி இந்த இடத்துலையும் கரெக்டாக வச்சுட்டு அளந்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மூணே கால் இன்ச்சு. இங்கே வந்து மூன்றரை, இங்கே வந்து மூணே கால். அப்புறம் இதை அளந்துடலாம். இங்கேருந்து நாலு, இந்த நாலு இங்கே வச்சுட்டு அளந்தோன்னா பத்தரை இன்ச்சு. இங்கே மூன்று, இங்கே மூணே கால், இங்கே பத்தரை. இப்போ நம்ம யோக் வந்து வெட்டிடலாம். இந்த பீஸில் வெட்டிடலாம். ஃபஸ்ட்டு வருதான்னு பார்த்துருவோம். ம் வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த நீட்டு வந்து வருதான்னு பார்ப்போம். பத்தரை இன்ச்சு வருது. இப்போ இந்த இடத்துல வந்து மடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கீழே வந்து துணி விட்டுட்டேன். ஒரு அரை இன்ச் விட்டுருக்கேன். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மூன்று இன்ச்சில் வச்சு ஒரு மார்க்கு, எக்ஸ்ட்ரா மார்ஜினில் ஒரு மார்க் போட்டிருக்கேன். அதே மாதிரி இங்கேயும் இந்த பத்தரை இன்ச் போட்ட இடத்துல இங்கேயும் அரை இன்ச் மேலே ஏற்றி ஒரு மார்க் பண்ணுறேன். கரெக்டாக மூணே காலில் ஒரு மார்க்கு, கால் இன்ச் எக்ஸ்ட்ரா ஏற்றிட்டு ஒரு மார்க்கு. இப்போ இங்கேருந்து நான் ஷேப் எடுக்கிறேன் கரெக்டாக அந்த யோக்குக்கு. போட்டுட்டேன்.
மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து வெட்டிடலாம் யோக் பட்டி. இப்போ இங்கே அர்க்காத் பண்ணிடலாம். எவ்வளோ மடிக்க போகிறோமோ அவ்வளோ. இது சென்டர் அர்க்காத் பண்ணுறது வந்து ஃப்ரண்ட்டு ஹூ கைப்பட்டி வைக்கிற இடத்துல இது வரப்போகுதுன்றது அடையாளம். இது வந்து சைடு ஸ்டிச் போடுற இடத்துல போக போகுது. இங்கே இருந்தாலும் இங்கே வந்து ஒரே ஒரு அர்க்காத் மட்டும் போட்டிருக்கேன், இங்கே ரெண்டு அர்க்காத் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தான் யோக் பட்டி, யோக் பட்டி வெட்டிட்டோம். ஓகேங்களா? இப்போ இதை நம்ம மடிச்சு வச்சிடலாம். இப்போ கை வெட்ட ஆரம்பிச்சிடலாம். பேக்கு ஃப்ரண்ட்டு யோக் எல்லாமே வெட்டிட்டோம். இப்போது இது வந்து இப்படி இருக்குது துணி. இதை வந்து நம்ம இப்படி டபுளாக போட்டுடலாம். போட்டுட்டு கீழே வந்து நம்ம எவ்வளோ மடிக்க போகிறோமோ ஒரு ஒன் இன்ச்சு ஒன்று ஒன்றே கால் இன்ச்சு அவ்வளோ வந்து நம்ம மார்க் பண்ணிடலாம் கை ஃபோல்டிங்காக. ஸ்லீவுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு கரெக்டாக. ஆறு இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். கால் இன்ச் மேலே ஏற்றி ஒரு மார்க்கு. அதே மாதிரி இங்கேயும் ஆறு இன்ச்சில் ஒரு மார்க்கு, கால் இன்ச் மேலே ஏற்றிட்டு ஒரு மார்க். இது எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்காக. இப்போது ஸ்ட்ரைட் மார்க் போட்டுடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணே முக்கால் இன்ச் வந்து இறக்கி மார்க் பண்ணுறேன். இது வந்து ஆமோல் டவுனுக்காக. இது எப்போவுமே நீங்கள் வந்து கம்மியாக இறக்குனீங்கன்னா இது வந்து துணி நிற்கிற இஷ்யூ வரும் கையில். ஸோ அதனால் ஒரு மேக்ஸிமம் மூணே முக்கால் இறக்கலாம். அதுவும் இது நாற்பது இன்ச்சு மெஷர்மெண்ட்டு ப்ளவுஸு. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் மூணே முக்கால் இறக்கிடலாம். எல்லா ப்ளவுஸ்க்கும் அவ்வளோ இறக்கக்கூடாது, மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும். சரிங்களா? இதுக்கு ஆமோல் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு இன்ச்சு, பதினேழில் பாதி எட்டரை இன்ச்சு, எட்டரை இன்ச்சில் வச்சுட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். இங்கே துணி கம்மியாக இருக்குது, சைட்டில் கொஞ்சம் ஜெயின் போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஸ்லீவ் ரவுண்டு வந்து உங்களுக்கு பதிமூணு இன்ச்சு, பதிமூணில் பாதி ஆறரை இன்ச்சு, ஆறரை இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கேருந்து ஒன்றரை இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போ ஆமோல் ரவுண்டுக்கு மார்க் இது ஷேப் எடுத்துடுறேங்க. ஓகேங்களா? இப்போ வந்து வெட்டிடலாம். இங்கே இந்த சைடு ஸ்டிச் பண்ண போகிற இடத்துக்கு அர்க்காத் போட்டேன். இது வந்து கீழே மடிக்க போகிறதுக்கு. இது வந்து சென்டர் அர்க்காத்து. ஓகேங்களா? இப்போ கவர் தட்டு, கவர் தட்டும் எடுத்துடலாம்.
கவர் தட்டுக்கு அடையாளத்துக்கு தான் அந்த அர்க்காத் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸில் வந்து எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். Back, front and yoke, sleeve இது மூணுமே வெட்டிட்டேன். இது உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும், நல்லா விபரமாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு புரியலை டீட்டெயிலாக, இது வந்து ஒரு சில விஷயங்கள் எனக்கு டவுட்டாக இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். தேவைன்னா இன்னொரு வீடியோவாக கூட போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.